விரத நாட்கள்ல மனசு தடுமாறுச்சுன்னா அதுக்கு என்ன பரிகாரம்? நான் தெய்வத்துக்கு கடுமையா உண்மையா நான் விரதம் இருக்கிறேங்க. ஆனா எனக்குள்ள ஒரு சில சலசலப்பு, எனக்குள்ள ஒரு சில குற்ற உணர்ச்சி, எனக்குள்ள ஒரு சில சூழ்நிலை வந்து என்னுடைய நான் பிடிச்சிருக்க விரதத்துக்கு ஒரு தடங்கல் மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. மனசு ஒரு நிலைப்படலை, உடல் அசுத்தப்படுது. இது மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து நாம பிடிக்கிற நம்ம தெய்வத்துக்கு கடைபிடிச்சிருக்க விரதத்திலிருந்து நாம பின்வாங்குறோமோ அப்படிங்கிற அந்த மன நம்பிக்கையை குறைக்குது, குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்துது. அது மாதிரி இருந்தா அதை நாம எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இதெல்லாம் முதல்ல யாருக்கு நடக்கும்? யாருக்கு நடக்கும் அப்படின்னா எப்படி சொல்றது, அவர்களுக்கு ஒரு சில அவர்களை நோக்கி ஒரு சில எதிர்மறை சக்திகள் எதிர்வினைகள் நடந்துச்சு அப்படின்னா நடக்கும். அதுக்கு தெய்வம் கோவப்படாது. அந்த தெய்வத்தோட தெய்வம் அதுக்காக நம்ம புள்ள இப்படி பின்வாங்கி நிற்கிதே, மனசு தடுமாறி நிற்கிதே, சரியா விரதம் கடைப்பிடிக்காம நிற்கிதே, அதுக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிறதுனால தெய்வம் மன்னிச்சு அதை ஏத்துக்கிறோம். புரியுற மாதிரி சொல்றேனே. இப்போ நான் இருக்கேன், உண்மையா இருக்கேன். ஆனா எனக்கு எதிரிகள் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, நான் தெய்வத்தை அதிகமா நினைக்கக்கூடாது, நான் நெருங்கக்கூடாது, தெய்வத்தை நான் அதிகமா வணங்கக்கூடாது, தெய்வம் என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு என்னை நோக்கி ஒரு சில எதிர்மறை சக்திகளை, ஒரு சில தீய வினைகள்ல எனக்கு என்னை நோக்கி ஏவும் போது அதனால நான் தடைப்படுறேன். எப்படி எப்படி ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா, தெய்வத்தை அந்த விரதம் பிடிச்ச நாட்கள்ல கூட தெய்வத்தை நினைக்க முடியல. மனசு ஏதாவது ஒரு சில சிந்தனைகள்ல அந்த தெய்வத்தை நெருங்க முடியாம நான் வந்து ரொம்ப ரொம்ப தள்ளி தள்ளி நிக்கிறேன் அப்படின்னா அந்த சாமி மன்னிச்சிடும். அந்த தெய்வத்துக்கு தெரியும் இதுக்கு காரணம் என்ன, இதுதான், அதனால என் பிள்ளை கஷ்டப்படுறான், அதனால என் பிள்ளை சலனப்படுறான், அதனால என் பிள்ளை பின் வாங்குறான், அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு தெய்வம் சரியா அதை ஏத்துக்கிறோம். ஆனா நான் விரதம் முடிச்சுட்டு என்னுடைய சுய ஆசைக்காக, என்னுடைய சுய லாபத்துக்காக, என்னுடைய ஆசாபாசங்களுக்காக நான் மேல வச்சிருக்க, நான் மேல வணங்குற, நான் விரதம் பிடிச்சிருக்க சாமியை மதிக்காம என்னுடைய தன் ஆசைப்பட்டு நான் ஒரு சில விஷயங்களை செய்யறேன் அப்படின்னா சாமி அந்த இடத்துல மன்னிக்காது. அந்த இடத்துல கோவக்குறிய காட்டும். எது மாதிரி கோவக்குறி காட்டும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வருவோம். சரிங்க, இப்படி நடந்துருச்சு இந்த ரெண்டு விஷயம். அதுல என்னை எதிராக வர்ற அந்த எதிர்வினையினால வர்றதை சாமி விட்டு மன்னிச்சிடும். ஆனா நானா ஒரு சில தடுமாற்றங்கள், நானா என்னுடைய ஆசா பாசங்களுக்கு செய்யற விஷயங்கள்ல இருந்து நான் அதுக்குரிய தண்டனையை நான் அனுபவிச்சே ஆகணும். அதுல இருந்து நான் விட்டு விலக முடியாது. சரி, அப்படியே நடந்துருச்சுங்க. ஒரு விஷயம் இதே மாதிரி நடக்குது. யாருக்கு? இது போன்று தீய வினைகள் எதிரிகளால் என்னுடைய விரதத்தை தடங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா சாமி மன்னிச்சிருது. ஆனால் இருந்தாலும் என் மனசு ஏற்றுக்காதுல்ல, என் மனசு நறுக்கப்படும்ல, எனக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும்ல, ஐயோ நம்ம விரதம் இப்படி ஆயிடுச்சு, கடுமையா இருந்தோமே, இந்த நேரங்கள்ல இப்படி ஆயிடுச்சு, நாம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பாங்க. அவர்களுக்கு சொல்றேன், மனம் கலங்காதீங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அபராத காணிக்கை அப்படின்னு இருக்கு தெய்வத்துக்கு. ஐயா நான் தெரிஞ்சு எதுவும் பண்ணல, ஆனா என்னைய நோக்கி என்னை அறியாம ஒரு சில விஷயங்கள் வந்துருச்சு, அதனால நான் என் மனசு நறுக்கப்படுது, என்னுடைய விரதத்துல தடங்கள் ஏற்பட்டுருச்சோ அப்படிங்கிற அச்சம் வருது, என்னை மன்னிச்சுக்க, முடிஞ்ச அளவு நான் சரியா இருந்தேன், ஆனா என்னை மீறி இந்த விஷயம் நடந்துருச்சுன்னு தெய்வத்துக்கு ஒரு அபராத காணிக்கையை வச்சு அந்த தெய்வத்துக்கு நாம ஓடுற, நாம தவறே செஞ்சிருந்தாலும் நம்ம மனசு குற்ற உணர்ச்சிக்காக நாம ஒரு உக்கி, ஒரு 11 உக்கி அல்லது 21 உக்கி அந்த தெய்வத்துக்கு அபராத காணிக்கையோட நாம செலுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி மாறும், கண்டிப்பா மாறும். அந்த தெய்வம் மாற்றி கொடுத்துரும். தெய்வம் நம்ம மேல கோபமா நிக்காது. ஆனா இருந்தாலும் என் பிள்ளை அந்த மன குற்ற உணர்ச்சினால என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அபராத காணிக்கை கட்டி இன்னும் பிள்ளை சரி பண்ணலையே அப்படிங்கிற அந்த கணம் தெய்வம் நமக்கு அதை சரி பண்ணி கொடுத்துரும். சரிடா அப்படின்னு நம்ம அந்த செயலை செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் பழையபடி உணர்வோங்க. சத்தியமான உண்மை. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இளம் வயதில் உடைய எவ்வளவோ அன்பர்கள், பெருமக்கள், அதே சமயம் விரதம் பிடிச்சதுக்கு அப்புறம் உடல்ல ஏற்படுற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு சில நேரங்களை நாமள நாமே அச்சப்படுத்துற மாதிரி, நம்மளை நாமளே கொஞ்சம் வெறுக்கிற மாதிரி ஒரு சில காம சிந்தனைகளும் சரி, அதே சமயம் தீய பழக்கங்களும் சரி, அதே சமயம் பழிபாவ செயல்களும் சரி, இது எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு வழியில அந்த பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்துல நாம் அந்த அபராத காணிக்கை கட்டி அந்த தெய்வத்துக்கு நாம ஒரு உக்கியை போட்டு மனசார மன்னிப்பு கேட்டோம்னா தெய்வம் மன்னிச்சிடும், பரிபூரணமா நம்மளை நம்ம விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க செய்யுங்கிறதுனால சொல்ல வரேன். சரிங்க, இது ஒண்ணு. அப்படியே நான் செய்யலை, ஆனா நானா என்னுடைய சுய ஆச பாசங்களுக்காக நான் சாமியை விரத நேரங்கள்லையும் நான் அப்படி சரியா இல்லை அப்படின்னா தெய்வம் என்கிட்ட பேசாது, தெய்வம் என்கிட்ட கோபக்குரிய காட்டும். ஒரு இடத்துக்கு எந்த நோக்கத்துக்காக நான் விரதம் பிடிச்சிருக்கனோ அந்த நோக்கத்தை செய்ய முடியாது, அதுல நிறைய தடங்களை காட்டும், நிறைய சோடைகளை காட்டி கொடுக்கும். சோடை அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா, நான் போறேன், நான் போய் சரியா இல்லாம நான் போய் கோவில்ல போய் ஒரு பொங்க வைக்கிறோம் அப்படின்னா அந்த பொங்க பொங்காது, அது அது மகிழ்ச்சியை கொடுக்காது. அந்த பொங்கல் நாம வைக்கிற பொங்கல்ல நம்ம குடும்பம் சரியா விரதம் பிடிக்கலங்கிறதையும் காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி நமக்கு போற அந்த செயல்கள் எல்லாத்துலேயும் தடங்களை கொடுக்கும், நிறைய தடங்கள் கொடுக்கும். ரொம்ப ஒரு மாதிரி உக்கிரமா இருந்தா நம்ம கையில கட்டியிருக்க காப்பு உடையும், கழுத்துல போட்டிருக்க மாலை கண்ணி விடும். இது மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு ஒரு சில மன வலியை கொடுக்குற நிகழ்வுகள் நடக்கும். விரதம் பிடிக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ள கட்டுப்பாடு வேணுங்க. அந்த கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா நாம விரதம் பிடிச்சி பயன் இல்லை. ஏன் விரதம் பிடிக்கிறோம்? கடுமையா நம்ம தெய்வத்தை எதுக்கு நினைக்கிறோம்? ஏன் விரதம் பிடிக்கிற காலத்துல தானே நம்ம உடலும் சரி உள்ளமும் சரி சுத்தப்பட்டு அதே சமயம் தெய்வம் வந்து நம்ம சம்மணங்கால் போட்டு நம்ம உடல்ல உட்கார்றதுக்கு உண்டான இருப்பிடமா மாறுது. அந்த நேரத்திலேயே நாம சரியா விரதம் பிடிக்கல அப்படின்னா தெய்வம் எப்படி வந்து உட்காரும்? தெய்வம் எப்படி வந்து பேசும்? தெய்வமே அந்த இடத்துல கோவிச்சு நிற்கும்ல. ஏன் வாகனம் நீ என்னப்பா நீ இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த தெய்வமே கோவ குறிக்க ஆளாக்கப்படல. அப்ப அந்த இடத்துல பாதிக்கப்பட போறது அந்த சாமியாடி மட்டுமல்ல, அவர் மேல வர்ற சாமி அந்த இடத்துல அதனுடைய வளர்ச்சி தடப்படும். அதனால இந்த பதிவின் மூலியமா நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, விரதம் பிடிக்கிறது ரொம்ப நாட்களா அதிகமான நாட்கள்ல விரதம் பிடிக்கும்போது நாம சரியா முறையை கையாளணுங்க. ஏன் அதிகாலையில எழுந்து நாம குளிக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா உடல் சூட்டை தணிக்கும். அப்ப அந்த உடல் சூடு தணியும் போது நம்ம உடல் தேவையில்லாத ஒரு சில எதிர்மறை சக்திகளை ஏத்துக்காது, பாதுகாப்பா கவசமா இருந்துக்கிறோம். அதே சமயம் அனுதினமும் ஏன் தெய்வத்தை நாம வணங்கணும் அப்படிங்கிறப்ப நமக்கு சிந்தனை வேற பக்கம் நாம மாறாது. அந்த தெய்வத்தோட அந்த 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 தெய்வத்தை நாம உணர்ந்து அந்த தெய்வங்களோட அந்த ஸ்பரிசம் அந்த வாசம் நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்துகிட்டே இருக்கும்போது நாம வழி மாறி தடுமாறி நம்மளால போக முடியாது. அதனால இந்த பதிவின் மூலியமா ஒரே ரெண்டு விஷயம் அழுத்தம் திருத்தமா சொல்றது என்ன அப்படின்னா, தெய்வத்துக்காக நம்ம விரதம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை அறியாம நமக்கு ஒரு சில தீய வினைகள் வந்துச்சு அப்படின்னா அதனால நம்ம விரதம் தடைப்படுச்சு அப்படின்னா தெய்வம் மன்னிச்சு நம்மளை ஏத்துக்கிறோம். ஆனா நம்மளாக ஒரு சில ஆசா பாசங்களை கட்டுப்படுத்த முடியல, ஒரு சில போதைகளை, ஒரு சில குடி, அதே சமயம் ஒரு சில பழிபாவ செயல்கள், இது போன்ற செயல்கள்ல நான் அதை செஞ்சிட்டேன் அப்படின்னா அதுக்கு நம்ம விரதம் பிடிக்காமே இருந்துடலாம். அதனால இன்னைக்கு மறுபடியும் சொல்றேன், அப்படி குற்ற உணர்ச்சி அறியாம தெரியாம செஞ்சவங்க அந்த மன நிம்மதிக்காக, தெய்வ குற்றம் ஆகாது, கோவக்குறி ஆகாது, இருந்தாலும் அந்த மன திருப்திக்காக ஒரு அபராத காணிக்கை ஒரு 5 ரூபா 10 ரூபா 50 ரூபா 100 ரூபாயை தெய்வத்துக்கு கட்டி நல்லா சாஸ்தாங்கமா பரிபூரணமா ஒரு உக்கி 11 உக்கி 21 உக்கியை போட்டு, ஐயா நீ என்னை மன்னிச்சிரு, இனிமேலு இது வராம இதுக்கு இடம் கொடுக்காம நான் பாத்துக்கிறேன், என்னை மீறி வந்தாலும் நான் உன்னைய மனசுல நெஞ்சில சுமந்து நான் நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வத்திட்ட மன்னிப்பை கேட்டோம் அப்படின்னா நம்ம விரதத்தை பரிபூரணமா ஏத்துக்கிறோங்கிறதுனாலதான் நான் அறிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.